காசாவில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு போலியோ தொற்று நோய் பரவுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 10 தடுத்திருக்கிறோம்ங்கிறாங்க. 50க்கு மேற்பட்ட ஏவுகணைகள் எங்களை வந்து தாக்கி இருக்கிறது, அதனால் எங்களுக்கு தாக்குதல் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த இடமெல்லாம் ஃப்ரெஷ் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க ஹெஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று சொன்னாலும் இந்த வார்த்தையினூடாக 50-50 தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. 50% ஈரான் இஸ்ரேலை தாக்கலாம். ஏன்னா இது ஐநாவுக்கான ஈரானுடைய தூதுக்குழு சொல்கிறார்கள். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 316வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற செய்திகளில் மிக முக்கியமான ஒன்றுதான், நமக்கெல்லாம் தெரியும், மீண்டும் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸ் பங்கெடுக்கவில்லை. நேற்றைய தினம் முழுவதுமாக அந்த பேச்சுவார்த்தைகள் கத்தாரிலே தோஹாவிலே நடைபெற்று வந்தது. கத்தாருடைய பிரதமரே நேரடியாக அதிலே பங்கேற்றிருந்தார். எகிப்தில இருந்து எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவர் உள்ளிட்டவர்கள் அதிலே பங்கெடுத்திருந்தார்கள். அதே போன்று இஸ்ரேல் சார்ந்தவர்கள் பங்கேற்றிருந்தார்கள். அமெரிக்க அதிகாரிகளும் அதிலே பங்கேற்றிருந்தார்கள். எது எப்படி போனாலும் இந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று திட்டவட்டமாக இன்றைக்கு ஹமாஸ் அறிவித்து விட்டார்கள். அதற்கான காரணங்களை கடந்த 3 வீடியோக்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அவர்கள் மேலதிக நிபந்தனைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதனால் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். மே மாதத்தில் அனைத்து தரப்பும் ஒத்துக்கொண்டபடி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சமாதான ஒப்பந்தத்தை நாங்கள் அன்றே ஏற்றுக்கொண்டு விட்டோம். எனவே அதே ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவது என்றால் நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம். அது இல்லாமல் நீங்கள் எத்தனை பேச்சுவார்த்தைகள் நடத்தினாலும் அதற்கு நாங்கள் தயாரே கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு ஹமாஸ் திட்டவட்டமாக அறிவித்தது மாத்திரமல்லாமல் இன்றைய தினம் பாரிய தாக்குதல்களையும் இஸ்ரேலுக்கு எதிராக முடக்கி விட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுக்குள் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு, இஸ்ரேலுடைய ஒளிபரப்பு ஆணையம், அரச ஆணையமே எடுத்திருக்கக்கூடிய ஒரு மக்கள் கருத்து கணிப்பிலே 63% மேற்பட்டவர்கள் உடனடியாக ஒரு சீஸ் ஃபயர், ஒரு சமாதான உடன்படிக்கையை கொண்டு வாருங்கள், யுத்த நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள் என்று இஸ்ரேலிய மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய அமைச்சரவையிலே அங்கம் வகிக்கக்கூடிய அமைச்சர்களுடைய வீடுகளுக்கு வெளியிலே நாடு முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேல் முழுவதும் நடைபெற்று வருகிறது. உடனடியாக யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இப்படி இந்த சீஸ்ஃபயர் நடக்குமா நடக்காதா என்பதை பொறுத்தவரையில் சீஸ்ஃபயருக்கு ஹமாஸ் தயாராக இருக்கிறார்கள், யுத்த நிறுத்தத்திற்கு ஹமாஸ் உடனடியாக தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அந்த யுத்த நிறுத்தம் ஏதோ யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்கிற பாஷையில் நடைபெறக்கூடாது. யுத்த நிறுத்தம் என்பது யுத்த நிறுத்தமாகவே இருக்க வேண்டும், முறைப்படி அது நடக்க வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நேரத்தில் காசாவினுடைய நிலை தற்போது எப்படி இருக்கிறது என்பது மிக மிக வருத்தத்திற்குரிய கவலைக்குரிய நிலையாக மாறி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் UNRWA என்கிற ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி மையம் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், காசா என்கிற நிலப்பரப்பில் வெறும் 11% தவிர வேறு எந்த இடங்களிலும் மனிதர்கள் வாழ முடியாது. அதாவது காசாவிலே அனைத்து இடங்களிலும் யுத்தம் நடைபெற்று அனைத்து இடங்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஓரளவுக்கு மனிதர்கள் வாழ முடியும் என்றால் 11% பகுதிகள் மட்டும்தான் இருக்கிறது. அதுவும் இஸ்ரேலால் அழிக்கப்பட்டார் மனிதர்களால் வாழ முடியாத பூமியாக காசா மாறிவிடும் என்று சொல்லி இன்றைக்கு ஐநா அறிவித்திருக்கிறது. காசா என்றாலே இப்ப நீங்க போய் கூகுளில் தட்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும் காசானா எப்படி இருக்கிறது என்று. காசாவில் எந்த இடங்களும் பாதுகாப்பான இடங்களாக இல்லை. எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் குண்டு தாக்குதல் நடத்தலாம் என்கிற அச்சம் தொடர்ந்து நிலவி வருகிறது என்பதை இந்த அறிக்கை மிக துல்லியமாக நமக்கு காட்டியிருக்கிறது. இப்படியான நிலையில் தான் இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அல் ஜாயிதா முகாம் மீது பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த செய்திகளை நம்ம இன்னைக்கு 316 நாட்களாக நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஏற்படக்கூடிய மன வலி என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் குறைந்தது 15 பேர், 20 பேர், 50 பேர், 100 பேர், 700 பேர் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். 40,000 பேரை இழந்து விட்டோம். அது எப்படி அதிகாரம் படைத்தவர்களால் இதை தடுக்க முடியாமல் பார்த்து கொண்டிருக்க முடிகிறது என்பதுதான் மனிதநேயம் மிக்க அனைத்து தரப்பினருடைய மிக முக்கியமான கேள்வியாகவும் இருக்கிறது. ஆனால் அந்த கேள்விக்குத்தான் இதுவரைக்கும் பதில் இல்லாமலும் இருக்கிறது. வல்ல ரஹ்மானிடத்தில் கையேந்துவதை தவிர நமக்கு வேறு எந்த வழியும் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் அல் ஜாயிதார் முகாம் மீது இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 15 சகோதரர்கள் அந்த இடத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக 9 பேர் பச்சிலம் குழந்தைகள் என்பதுதான் தாங்க முடியாத வலி நிறைந்த செய்தியாக இருக்கிறது. அதே நேரத்தில் நுசைராத் அகதிகள் முகாமிலும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அந்த தாக்குதல்களிலும் 6 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 4 பேர் சிறுவர்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கும் 2 பகுதிகளிலிருந்து பாலஸ்தீன அப்பாவிகளை அகதிகளாக வெளியேற்றுவதற்கு பணித்திருக்கிறார்கள். அகதிகளாக வெளியேற்றுறாங்கன்னா இதுவரைக்கும் அவங்க அந்த இடத்துல தான் இருக்கிறாங்கன்ற அர்த்தம் இல்லை. ஒவ்வொரு இடமாக மாறி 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 அகதிகளாக இருக்கிறார்கள். தற்போது அவர்கள் இருக்கக்கூடிய பைத் ஹனூன் பகுதிகளில் இருந்து இன்றைக்கு உடனடியாக வெளியேறுமாறு அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம், பைத் ஹனூன் பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, எனவே அங்கு ஹமாஸ் இருக்கிறார்கள், அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆச்சரியமான செய்தி என்னன்னா, இன்று முழுவதும் பைத் ஹனூன் பகுதிகளில் இருந்தோ நேற்று முழுவதும் கடந்த 48 மணி நேரங்களுக்குள்ள பைத் ஹனூன் பகுதிகளில் இருந்து எந்த விதமான தாக்குதல்களையும் ஹமாஸ் நடத்தவில்லை என்பதை வார் கண்காணிப்பு அமைப்புகளை அறிவித்திருக்கிறார்கள். ஹமாஸும் மிக துல்லியமாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்திலும் இன்றைக்கு அங்கிருந்து அகதிகளாக வெளியேற்றப்படுகிறார்கள் பாலஸ்தீன அப்பாவிகள். அதே போன்று மகாசி முகாமிலிருந்தும் இன்றைக்கு உடனடியாக வெளியேறுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த முகாம் மீதும் தாக்குதல் நடத்தப் போவதாக சொல்லியிருக்கிறார். அதற்கான காரணம் என்னன்னா, அங்க ஹமாஸ் இருக்கிறான்னு அர்த்தம் இல்லை. அந்த முகாமில் ஓரளவுக்கு டென்ட் அடிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் முகாமில் வாழ்ந்துகிட்டு வருவாங்கல்ல, உயிர் வாழ்வார்கள்ல, அந்த முகாமையும் அடித்து நொறுக்க வேண்டும். அவர்களுக்கு வாழ்வதற்கு இடம் இருக்கக்கூடாது. வெயிலில் காய வேண்டும், மழையில் நனைய வேண்டும், இருக்கிற அநியாயம் அத்தனையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவர்களுக்கு தொல்லைகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் வெளியேற்றுகிறார்கள். இன்றைக்கு இந்த நிலையும் உருவாகி இருக்கிற அதே நேரம் அல் அவுதா மருத்துவமனையில் அனைத்து மருந்துகளும் தீர்ந்து விட்டன என்று மருத்துவமனையினுடைய டைரக்டர் சற்று முன்னால் அறிவித்திருக்கிறார். இப்படியான ஒரு அழிவுகரமான நிலையும் இப்போது அங்கே ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதுதான் தற்போதைய காசாவினுடைய நிலையாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் மாத்திரமே இவர்களுக்கு போதுமானவன் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதாவது காசாவில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு போலியோ தொற்று நோய் பரவுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு இந்த புகைப்படத்தோட தான் அல் ஜசீரா இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புகைப்படத்தில் நீங்க பார்க்கிற அத்தனையுமே குப்பைகள். அனைத்து குப்பை, ஒரு குப்பையை கூட குப்பை மேட்டில் கொண்டு போய் போட முடியாது. குப்பை மேடுகள் எல்லா இடங்களிலும் உருவாகி இருக்கிறது. தண்ணீர் வழிந்தோடுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா நாடே அழிக்கப்பட்டிருக்கிறது, கட்டிடங்கள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்கே நோய் பரவல் தீவிரம் அடைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் காசா முழுவதும் தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? நம்ம காசாண்டா என்னன்னு நினைச்சு வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வரக்கூடிய தகவல்களை பாருங்க. 25 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் தடவையாக காசாவிலே போலியோ தொற்று நோய் கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே 25 ஆண்டுகளாக காசாவில் போலியோ ஒன்றே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, சாதாரணமாக இந்த போலியோங்கிறது எல்லா இடத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு நோய். இன்ன வரைக்கும் நம்ம நாட்டில் இலங்கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நிமிடம் வரைக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்படுகிறது, தமிழகத்தில் கொடுக்கப்படுகிறது, இந்தியாவின் பல மாநிலங்களில் கொடுக்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் பல உச்சங்களை எட்டியிருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்தியாவில் இந்த நிமிடம் வரைக்கும் போலியோ இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது. இப்படி பல நாடுகளில் போலியோ இருக்கிற நேரத்தில், போலியோ தொற்று நோய் இருக்கிற நேரத்தில் காசாவுல 25 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே போலியோ இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்ப அளிக்கப்பட்டிருக்க 32 மருத்துவமனைகள்ல நாசர் மருத்துவமனை போன்று ஒரு மருத்துவமனை என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் என்றால் நம்ம நாட்டிலேயே கிடையாது, இருந்ததில்லை. இப்பொழுது அந்த மருத்துவமனை அழிக்கப்பட்டு விட்டது, அது வேறு செய்தி. அதே நேரத்தில் அல் அவுதா மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற அக்ஸா மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாடுகளும் 100% ஃபெசிலிட்டிஸோட கட்டி கொடுத்த மருத்துவமனைகள். டர்க்கி மருத்துவமனை எல்லாம் எதுக்காக அவங்க கட்டி கொடுத்தாங்கன்னா, காசா மக்கள் வெளியே வர்றதுக்கு இருக்கிற சிரமங்களை தவிர்ப்பதற்காக அங்கேயே எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க, அவ்வளவு வசதி வாய்ப்புகள் இது கொடுக்கப்பட்டது. அத்தனையும் தற்போது அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் தான் 25 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது போலியோ பரவ ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில 1.6 மில்லியன் டோஸ்களை ஐநா தயார் செய்திருப்பதாக சொல்லுகிறது. 16 லட்சம் டோஸ் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கிறோம். இவற்றை 6,40,000 குழந்தைகளுக்கு முதல் கட்டமாக வழங்க வேண்டியிருக்கிறது. இப்படி கொடுப்பதற்கு குறைந்தது 1 வீக்காவது யுத்தத்தை நிறுத்துங்க, இதுக்காக வேண்டியாவது யுத்தத்தை நிறுத்துங்க என்று இன்றைக்கு ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெளிவாக கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஏன்னா ஒரு 1 வீக் நீங்க நிறுத்துவீங்களாக இருந்தா அந்த 1 வீக்குக்குள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் இதை போட்டு முடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. இது இந்த போலியோ சம்பந்தப்பட்ட செய்தி. ஒரு புறம் இதை புரிஞ்சுக்கிட்டு மறுபுறம் இதை இப்படி சிந்தித்து பாருங்களேன். போலியோ மருந்து கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் தொற்று நோயில் குழந்தைகள் கொல்லப்பட்டு விடுவார்கள் என்பதற்காக ஒரு வாரமாவது யுத்தத்தை நிறுத்துங்கன்னு ஐநா கோரிக்கை விடுக்கிறார்கள். நீங்க ஒரு விதத்தில் நியாயம், அதை கொடுக்கத்தானே வேணும்னு நீங்க யோசிச்சிடலாம். ஆனா போலியோ கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் 16,000 பிள்ளைகள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இனிமேல் போலியோ மருந்து கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவர்களை இஸ்ரேல் கொல்லத்தான் போகிறது, அவர்கள் மேல குண்டு போடத்தான் போகிறது. எனவே இது நம்ம எதற்கு மருந்தெடுக்க வேண்டும், எதற்கு மருந்து எடுத்துக் கொண்டிருக்கிறோம், எதை நம்ம நிறுத்தணும், எதை நிறுத்துறதுக்கு யோசிச்சு கொண்டிருக்கிறோம் சொல்லி யோசிக்கணுமா இல்லையா? என்ன பார்க்கணும்னா, அவங்க போலியோ பரவுறதை நிறுத்துவோம், குழந்தைகள் போலியோவுல செத்துருவாங்க, மரணிச்சிருவாங்க என்று ஐநா யோசிக்கிறது. ஆனால் அதைவிட அதிகமாக தற்போது மொத்தமாக அவர்கள் யுத்தத்தினால் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். யுத்தத்தை நிறுத்திட்டாலே இதெல்லாம் முடிவாகிருமா இல்லையா? அதை யோசிக்காமல் என்னடா உலகத்துக்கு என்ன காரணம் நினைக்கிறாங்கன்னா, காசாவுல போலியோ பரவுது, ஐநா பார்த்துட்டு சும்மா இருக்கல, WHO பார்த்துட்டு சும்மா இருக்கல, நாங்க மருந்தெல்லாம் கொடுத்தோம் பார்த்துக்கிறோங்க அப்படிங்கிறாங்க. இது என்னன்னா, ஒருவனுக்கு கேன்சர் இருக்கிறது என்று சொன்னால் கேன்சருக்கு மருந்து பார்க்கணுமே தவிர அதை விட்டு போட்டு கேன்சர் இருக்கிறது அதனால் அந்த தலைவலி தைலத்தை பூசிக்கன்னு கொடுத்தா அது ட்ரீட்மெண்ட்டாக மாறுமா என்றால் கண்டிப்பாக மாறாது. அந்த மாதிரி இவங்க என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னா, யுத்தத்தை நிறுத்துறதை விட்டு போட்டு போலியோக்கு மருந்து கொடுக்க போகிறார்கள். எது எப்படி போனாலும் இந்த காரணத்திலேயாவது ஒரு 1 வீக்காவது யுத்தத்தை அவர்கள் நிறுத்துவார்கள் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு சுதந்திரமாக சுகமாக அமையும். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு அடுத்ததாக வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், காசாவிலே பல பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களை ஹமாஸினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கிருக்கக்கூடிய Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணியும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஹமாஸினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு இரண்டு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக வளாகத்திலே பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி இருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்குரிய வீடியோக்களையும் காட்சிகளையும் செய்திகளையும் கூட வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சரியாக 7 மணி 7 நிமிடங்களுக்குள் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில், அதாவது ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்களை நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று 7:14க்கு அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் ஒன்றிலே, அதுவும் ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்களால் மிஃப்தாஹிம் என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு நிரீம் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ தளத்தின் மீது ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி தொடர்ந்து அவர்கள் ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாக்கள் பாரிய தாக்குதல்களை நடத்துகிறார்கள். நேற்றைய தினம் அவர்கள் தங்களுடைய இதுவரைக்கும் வெளியே காட்டாத ஒரு மாபெரும் பங்கரை காட்டியிருந்தாங்க, எவ்வளவு ஆயுதங்களோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை. இப்படி இருக்கும்போது இன்றைய தினம் லெபனானுக்குள் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஜெட் விமானங்கள் 10 பேரை கொன்றிருக்கிறார்கள். இந்த 10 பேருமே அப்பாவி பொதுமக்கள், அவர்கள் தான் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் அந்த 10 பேருக்கும் பழி தீர்க்கிறோம் என்று கூறி இன்றைய தினம் பாரிய தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு பெரிய தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த தாக்குதல்களால் இன்றைக்கு இஸ்ரேல் பற்றி எரிகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவமே எங்கள் மீது 50க்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய அப்பர் கலீலி பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய மக்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் பணித்திருக்கிறது. அந்த பகுதிகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தீயை அணைக்க முடியாமல் இஸ்ரேல் ராணுவம் தடுமாறுகிறது என்கிற செய்திகளை அல் ஜசீரா சொல்லுகிறார். அதே நேரத்தில் அந்த பகுதி முழுவதுமே மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, அடிச்ச அடியில இலக்கு வைத்து பவர் பிளானட் எல்லாத்துக்குமே அடிச்சிருக்கிறாங்க. பவர் சப்ளை பண்ணக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அயன் டோமினுடைய பேட்டரிகள் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது. 10க்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லாக்களுடைய ஏவுகணைகளை அயன் டோம் தடுத்திருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சொல்லி இருக்கிறார்கள். 10 தடுத்திருக்கிறோம்ங்கிறாங்க, 50க்கு மேற்பட்ட ஏவுகணைகள் எங்களை வந்து தாக்கி இருக்கிறது, அதனால் எங்களுக்கு தாக்குதல் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஹுதாதா என்கிற ஒரு பகுதி, ஏசுத் ஹமாலா என்கிற ஒரு பகுதி, SD Eliezer என்கிற ஒரு பகுதி, அதே போன்று ஐலட் ஹஷார் சார் என்கிற ஒரு பகுதி, அதே போன்று கடோட் மிஷ்மர், கடோட் என்கிற ஒரு பகுதி, மிஷ்மர் என்கிற ஒரு பகுதி, ஹயாட்டன் என்கிற ஒரு பகுதி. இதெல்லாம் வந்து அவங்களோட ஊர் பாஷையில இருக்கக்கூடிய ஊர்களில் பேர், அரபு கிடையாது. இது அவர்களுடைய இஸ்ரேலுடைய தாய்மொழியில போட்டிருக்கக்கூடிய ஊர்களுடைய பேர். இந்த பேர்கள் எல்லாம் இதுக்கு முன்னுக்கு நீங்களும் கேள்விப்பட்டில்ல, பேசுகிற நானும் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் சில பேர், நான் தான் கேள்விப்பட்டதில்லை. ஏன்னு கேட்டால் இதுக்கு முதல்ல இப்பதான் அடி விழுகுது. இந்த இடமெல்லாம் ஃப்ரெஷ் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க ஹெஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக உள்வரும் ராக்கெட்டுகளால பாரிய தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேல் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை இஸ்ரேலி டைம்ஸ் சொல்லியிருக்கிறார்கள், எடியோ தஹ்ரனோத் சொல்லியிருக்கிறார்கள், ஹசரத் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல பத்திரிகைகளும் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவுடைய செய்திகளையும் நாம் பார்த்து விட வேண்டும். குறிப்பாக இந்த வீடியோ இஸ்ரேலுக்குள்ள ஒரு பாரிய பில்டிங், அதோட ஒட்டி பல கார்கள், அது இதெல்லாம் தீப்பற்றி எரியக்கூடிய ஒரு காட்சி வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சி இங்கு ஹிஸ்புல்லாக்களுடைய அட்டாக்கால் நடந்ததா அல்லது நாட்டுக்குள்ள நடந்த ஒரு தீ விபத்தா என்பது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனா நிறைய சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலால் தான் இது பற்றி எரிகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம அறிஞ்ச வரைக்கும் அதை நம்மால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஹிஸ்புல்லாக்களுடைய அட்டாக்கால நடந்ததாக ஹிஸ்புல்லாக்கள் இதுவரைக்கும் கோரவும் இல்லை. நாங்க தான் இந்த இடத்துக்கு அட்டாக் பண்ணோம்னு சொல்லி நான் மேலே சொன்ன அந்த லிஸ்ட்ல எதுலையுமே இந்த பகுதி வரை டெல் அவிவ், இது நான் மேலே சொன்ன ஹயோமா அந்த மாதிரிலாம் சொன்னேன்ல, அந்த மாதிரியான ஊரில் இது டெல் அவிவ்ல நடக்கக்கூடிய ஒரு தாக்குதல். ஆனா இந்த டெல் அவிவுக்கு ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்தியதாக இதுவரைக்கும் அவங்க சொல்லல. அதே நேரத்தில் இந்த தாக்குதல் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல் என்று அந்த பத்திரிகைகளும் இன்னும் சொல்லல. சில நேரங்களில் இதற்கு பிறகு அந்த தகவல்கள் வரலாம். அப்படி வந்தால் அதை நாம் உங்களுக்கு மத்தியிலே சொல்லுவோம். இதுவரைக்கும் இந்த அழிவு என்பது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அழிவாக பார்க்கணுமே தவிர அது எப்படி நடந்தது என்பது இதுவரைக்கும் தெளிவாகவில்லை என்கிற நிலையில இன்றைக்கு இப்படி தாக்குதல்களை எல்லாம் ஹிஸ்புல்லாக்கள் நடத்துகிறார். அதே நேரத்தில் இன்றைய தினம் ஐநாவுக்கான ஈரானுடைய தூதுக்குழுவிடத்தில் அல் ஜசீராவினுடைய அரபு செய்தி சேவை சார்பாக ஒரு கேள்வி எழுப்பி இருந்தாங்க. சமாதான பீஸ் டாக் கொண்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சமாதான பேச்சுக்கள் நடைபெறுகிற நேரத்தில் நீங்க இஸ்ரேலை தாக்கினீங்க என்று சொன்னா அந்த தாக்குதலால் சமாதான பேச்சுக்கள் தடைப்பட வாய்ப்பு இருக்கிறது தானே என்று கேட்கும் போது, ஆம், அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறது, எனவே தாக்குதல் நடத்துவதை பற்றி யோசிக்கத்தான் வேண்டும் என்றொரு வார்த்தை சொல்லி இருக்கிறார்கள். இது ஆல்ரெடி முடிவெடுத்து சொல்றாங்களா இல்ல திடீர்னு சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா இதுதான் யதார்த்தமாக இருந்தால் இதுல இருந்து நம்ம புரிய வேண்டிய 50-50 ஆயிடுச்சுன்னு தெரியுது. ஈரான் தாக்குதல் நடத்தும் என்று சொன்னாலும் இந்த வார்த்தையினூடாக 50-50 தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. 50% ஈரான் இஸ்ரேலை தாக்கலாம். ஏன்னா இது ஐநாவுக்கான ஈரானுடைய தூதுக்குழு சொல்கிறார்கள், பேச்சுவார்த்தை நடக்கிறதுனால நாங்க தாக்குதல் நடத்தி பேச்சுவார்த்தை கெடுத்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறாங்க. இது எதுக்காக அவங்க சொன்னாங்கிற மேலதிக தகவல்கள் வரவில்லை. வரும்போது அதையும் உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பை தான் நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு காசாவிலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய தாக்குதல்கள் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற காட்சிகளை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கங்களில் போய் பார்க்க முடியும். ஏன்னு கேட்டால் அதை நம்ம இன்னைக்கு இதில் ஒளிபரப்பி காட்ட முடியாது. அது அந்த கொஞ்சம் கூடுதலான அட்டாக்காக இருக்கிறது. அதெல்லாம் காட்டும் போது நமக்கு தெரியும் யூடியூப்ல பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதனால அதை அங்கே போய் பார்த்துக்கிறங்க. பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக கையேந்துங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். ஜனநாயகப்படி அவர்களுக்காக குரல் கொடுப்போம். தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு சுதந்திர பாலஸ்தீனம் உருவாகுவதற்கு அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.